இந்தியாவிலேயே ஒரு உயர்ந்தரமான லேப் அந்த லேப்ல டெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள் அந்த டெஸ்ட்ல உண்மை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது இது வந்து பக்தர்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கிறது இந்த விஷயத்துல ஆந்திர அரசாங்கம் ஒரு சரியான முடிவை எடுத்து சரியான நேரத்தில் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை வெளியே கொண்டு வந்திருக்கிறார் மரியாதைக்குரிய திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒ எஸ் பி ஆட்சியில் ஏற்கனவே பல கோயிலுக்கு சம்பந்தம் இல்லாதவங்கெல்லாம் மாற்று எல்லாம் கூட பல ட்ரஸ்டிகளாக நியமிச்சதுனால தான் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்திருக்கிறது கோயில்களில் பக்தர்களினுடைய மனசு புண்படும்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் இதில் ஒரு இப்ப இருக்கிற டிடிபி அரசாங்கம் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் தலையிட்டு உரிய ஒரு நியாயத்தையும் உரிய ஒரு நடவடிக்கையும் எடுத்திருக்கிறார்கள் அதாவது அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கின்ற திட்டமாக இந்த திட்டம் இருக்கிறது அந்த திட்டம் கண்டினியூ ஆகிறது மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு நன்மை பயக்கும்

கோயிலுடைய நம்பிக்கை இல்லாதவர்கள் கோயில் நிர்வாகத்தை அரசாங்கம் செய்வது சரியில்லாத ஒன்று அரசாங்கம் பக்தர்களிடத்திலேயே அதை கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் நாமளும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் நான் வந்து சொன்ன விநாயகர் சதுர்த்தி தமிழ்நாட்டில் மூளை முடுக்கெல்லாம் கூட இந்தியா முழுவதும் கொண்டாடுகின்ற திருவிழா தமிழ்நாட்டில் ஒரு அனைத்து தரப்பு மக்களும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த விநாயக சதுர்த்தி விழா அவர் கட்சி ஆரம்பித்து வந்த முதல் விழாவாக கூட இந்த மிகப்பெரிய ஒரு விழா வந்தது அந்த விழாவில் அவர் குறைந்தபட்சம் ஒரு வாழ்த்துக்களை சொல்லுவார்கள் என்று அனைத்து தரப்பு மக்களும் எதிர்பார்த்தார்கள் ஆனால் அவர் வாழ்த்து சொல்லவில்லை அதற்கு மாறாக இன்னொரு அந்த கொள்கைக்கு புறம்பாக இருக்கின்ற அல்லது ஈவேரா அவர்களுடைய பிறந்தநாளில் போய் அவர் மரியாதை அது அவருடைய விருதம் அதில் நம்ம யாரும் தலையிடப்படலாம் ஆனால் விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு வாழ்த்து சொல்லாதவர் எப்படி ஒரு பொதுவான நபராக இருக்க முடியும் பொதுமக்களினுடைய அனைத்து தரப்பு மக்களையும் அவர் வந்து ஒரு ஒருசாரா ஒரே மாதிரி பார்க்க முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து

அவர் மாநாடு நடத்துவதற்கு அது அவருடைய உரிமை அதுல பர்மிஷன் கேட்டா அவருக்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டியது அரசாங்கம் வந்து என்ன இது வந்து ஒரு ப்ராசஸ் அனைத்து வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயமாக கூட சர்ச்சைக்கு உள்ளாக்க வேண்டிய விஷயம் கூட இல்ல அந்த அளவுக்கு அவர்கள் உருவாக்கி இருக்கிறார் நடிகர் அரசியல் கட்சி தொடங்கும் போது தமிழ்நாட்டு அரசு இந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு விஜயோட அரசியல் வருகை இப்பதான் அவர் வந்திருக்கிறார் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார்

நீங்க ரெண்டு விஷயத்தை கவனம் வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இங்கே ஆட்சியில் இருந்தது யூபி அரசாங்கம் இதே காங்கிரஸ் இதே திராவிட முன்னேற்ற கழகம் இதே திருமாவளவன் ஆதரவு கொடுத்தது ஆட்சி தினந்தோறும் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தி தான் நம்ம பார்ப்போம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் கூட நடைபெறுகிறது நான் முழுமையா சொல்ல விடுங்க அப்புறம் கேள்வி கேட்குறீங்க முழுமையா சொல்ல ஒரு சம்பவம் கூட நடைபெறவில்லை மீனவர்கள் கைது செய்யப்படுவது உடனடியாக நம்முடைய வெளியுறவுத்துறை தலையிட்டு அவர்களை நாம் கூட்டிக் கொண்டு வந்துட்டு இருக்கோம் உடனடியாக எந்த டிலே இல்லாம கொண்டு வந்துட்டு இருக்கோம் அதை தவிர்த்து மீனவர்களை இன்னும் ஆழ்கடல்ல மீன்பிடிப்பு அந்த எல்லை பிரச்சனையிலிருந்து இன்னும் அவங்களை வெளில வரணும் போய் ஆழ்கடல்ல மீன்பிடிங்கிறதுக்காக மட்டுமே அவர்களுக்கு ஆழ்படல் போட்டு அறுபது பர்சென்ட் சப்சிடில நம்முடைய பிரதமர் அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் முப்பது சதவீதம் லோனும் கொடுக்கிறோம் இதை தவிர்த்து அந்த மீனவர்களுடைய படகுகள்ல அந்த ஜிபிஎஸ் என்ற கருவிகளை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கருவிகள் மத்திய அரசாங்கத்தின் மூலம் அனைத்து மாநிலங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அது மீனவர்களுக்கு பொருத்துங்கள் ஏன்னா மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி போகாமல் இருக்கிறதுக்கு அவர்களை வந்து ஒரு அலர்ட் பண்றதுக்காக நாம் அந்த இதையும் பொருத்தி இருக்கிறோம் இதை தவிர்த்து அந்த எல்லை பகுதியில் அந்த நீங்க சொல்ற அந்த பாக்ஸ் அந்த பகுதியில் அங்க வந்து நாம மீன் குஞ்சிகளை இன்னும் மீன் வளர்க்க ஊக்குவிக்கிறதுக்காக மீன் குஞ்சிகளை அங்கே விடுறதான திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இதைத் தவிர்த்து இன்னும் ஒரு ஆல்டர்னேட் ஜாப் என்று சொல்லக்கூடிய கடல்பாசி பக்கத்திலேயே வளர்க்கறதுக்கான கடல் பாசியை முதல் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் கடல் பாசிக்குன்னு ஒரு பூங்காவை இந்தியாவில் நாம கொண்டு வந்திருக்கணும் இப்படி மீனவர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக எல்லை தாண்டாமல் இருப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அப்பயும் அவர்கள் கால சூழ்நிலை இருக்கிறது அதாவது அதிகமான புயல் அல்லது அதிகமான காற்று இதையெல்லாம் இருக்கும்போது அவர்கள் எல்லை தாண்டுவது சூழ்நிலைகள் இருக்கிறது அதை நாம உடனடியாக மீட்டுக் கொண்டு வந்து அதான் நீங்க எப்படி தடுப்பீங்க நான் இப்ப சொன்னேன் நாம அவங்களுக்கு ஆல்டர்னேட் வேலை கொடுக்கறோம் கடலுடைய சீற்றத்தால அவங்க மாறி போறாங்க நீங்க எப்படி போய் தடுப்பீங்க சுவர் கட்டி இருக்க அவங்க வந்து நாம போகாம இருக்கிறதுக்காக அதை எல்லையை தெரிந்ததுக்காக ஜிபிஎஸ் கருவிகள் கொடுத்திருக்கிறோம் அதை வந்து அவங்க அலர்ட் பண்றதுக்கான கருவிகளையும் கொடுத்திருக்கிறோம் இன்னும் அவர்களை ஊக்குவிக்கிறோம் நம்ம இன்னும் ஆழ்கடலில் போய் மீன் பிடிங்க அப்படின்றதையும் நம்ம ஊக்குவிக்கிறோம் மாற்று வேலையும் நம்ம கொடுக்கறோம் அப்போ அதையும் மீறி அவர்கள் தாண்டி போகும்பொழுது அவர்களை உடனடியாக நாம மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் இது ஒரு அண்டை நாட்டினுடைய சமாச்சாரம் அந்த நாட்டில் யார் ஜெயிக்கிறார்களோ அவரை வந்து வாழ்த்துவதுதான் நம்மளுடைய பாரம்பரியம் நம்மளுடைய முறையும் கூட அதில் யார் வெற்றி பெற்றாலும் அவர்களுக்கு கூட அங்கிருக்கிற மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்காக அவர்களுடைய மேம்பாட்டிற்காக நம்மளுடைய அரசாங்கம் எப்பவுமே ஆனால் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி நிறைய நம்ம சுற்றி இருக்கிற கண்ட்ரிகள்லாம் நம்ம ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியாக வச்சிருக்கோம் அதே ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியாக தான் வெளியுறவுத்துறை வச்சிருக்கோம் நன்றி